ஹாய் காய்ஸ்,
என்னம்மா நீ செய்கிற?
இப்போ வந்துட்டு நம்ம கருவேப்பிலை பொடி செய்கிறோம். அதுக்காக வந்து பார்க்கலாம் வாங்க என்னென்ன எடுத்து வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு.
ஓகே.
வேர்க்கடலை வச்சிருக்கேன், பீனட்டு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகாய், காஷ்மீரி மிளகாவும் நார்மல் மிளகாவும் ரெண்டும் சேர்த்து எடுத்துருக்கேன். டீ பெருங்காயம், மிளகு, தனியா, சோம்பு, சீரகம். இது வந்து சீரகம், இங்கே சோம்பு, இது வந்து பூண்டு வந்து உரிச்சு வச்சிருக்கேன் பூண்டு. அதுக்கப்புறம் வந்து வெந்தயம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கருவேப்பிலை வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து கருவேப்பிலையை வந்து நம்ம பறித்து மரத்துலேருந்து அதை பறிச்சுது. அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி கொஞ்சம் பேன் காற்றுல வந்து காய வச்சு வச்சுருக்கோம். இது போல் நம்மளுக்கு வாட்டர் வந்து தண்ணி இதில் இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் தான் நம்ம வந்து இந்த கருவேப்பிலையை நம்ம இந்த பாருங்கள் சூப்பராக அப்படியே கருவேப்பிலை வந்து தண்ணி இருக்கக்கூடாது. தண்ணி இல்லாமல் நம்ம வந்து பொடி அரைக்கிறதுக்கு இப்படி தான் இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து அந்த பொடி வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா பொடி வந்து அது கெட்டு போயிடும். அதுக்காக தான் நம்ம இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம வந்து உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். ஹாஃப் கப் வந்து உளுத்தம் பருப்பு எடுத்திருக்கேன். அதே ஈக்குவல் வந்துட்டு கடலப்பருப்பும் எடுத்திருக்கிறேன். இது மெயின் வந்து உளுத்தம் பருப்பும் கடலப்பருப்பும் தேவை. நம்ம வந்து இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம அரைக்க போகிறோம். இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ நம்ம அடுப்பை வந்து ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிட்டு உருளி வந்து வச்சிருக்கிறேன். இது கொஞ்சம் அகலமாக இருக்கும் பாத்திரம். இப்போ நம்ம இதை வச்சா தான் கரெக்டாக இருக்கும் நம்மளுக்கு. மெயினாக வந்துட்டு பாத்திரம் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு செய்யும்போது கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சன்ஃப்ளவர் ஆயில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நாங்கள் யூஸ் பண்ணுறது கோல்டு வின்னர் சன்ஃப்ளவர் தான், ரெண்டு தான் யூஸ் பண்ணுவோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு நம்ம அந்த மிளகாவெல்லாம் வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரொம்ப ஆயில் வந்து ரொம்ப ஊற்றணும் அவசியம் கிடையாது, மீடியமாக இருந்தால் போதும் நம்மளுக்கு. இப்போ எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்குவோம். வேர்க்கடலை போட்டுட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து போட்டு ஒன்றா போட்டெல்லாம் எதுவும் செய்யக்கூடாது. பூண்டு வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகணும். ஏன்னா நம்ம வந்து ரொம்ப நாள் யூஸ் பண்ண போகிறோம்னா அதுக்காக வந்து பூண்டு நல்லா ரோஸ்ட் பண்ணி தான் போடணும். இப்போ வந்துட்டு வேர்க்கடலை வந்து ரோஸ்ட் ஆகுது. ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்மளுக்கு இதை வந்து எடுத்து நம்ம வந்து தாம்பால் தட்டில் வந்து போட்டு ஆற வச்சுக்கலாம். ஆற வச்சுட்டு ஒவ்வொன்றா நம்ம வந்து ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து பூண்டை வந்து சேர்த்துக்கலாம். பூண்டை சேர்த்துட்டு நம்ம வந்து மூடி போட்டு தான் வந்து ரோஸ்ட் பண்ணணும். ஏன்னா மேலே ஃபுல்லாக வந்து நம்மளுக்கு மேலே ஃபுல்லாக தெறிக்க ஆரம்பிச்சிடும். இந்த பாருங்க, நம்ம இப்போ பூண்டை வந்து போட்டாச்சு ஆயிலில். இப்போ நம்ம வந்துட்டு மூடி போட்டுடலாம். இப்போ ஹை ஃப்ளேமில் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நைட் ஆயிடுச்சு. நைட் டைமு நான் அதனால வந்து ரிங் லைட் வச்சுருக்கேன். நம்ம வந்து ஸ்டூடியோவுக்கு யூஸ் பண்ணுவாங்களா அது போல் நம்ம ஒரு மினி ஸ்டூடியோ வந்து வச்சுட்ருக்கோம் ரிங் லைட்லாம். இப்போ வந்து பாருங்கள், பூண்டு வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குது. ஏன்னா மேலே ஃபுல்லாக வந்து தெறிக்க ஆரம்பிச்சிடும், அதுக்காக தான் பயம் எனக்கு. இது வந்து பாருங்கள், இப்போது கருவேப்பிலை எல்லாம் தனியாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ எல்லாமே ஒவ்வொரு ஒன் பை ஒன்னாக நம்ம வந்து செய்து பார்க்கலாம். நல்லா பூண்டு வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சு. நம்ம இப்போ வந்து எடுத்துக்கலாம்.
இது போல் நம்ம எடுத்துக்கிறதுக்கு ஈஸியாக வச்சுட்டோம்னா நம்ம வந்து எண்ணெய் இருத்து நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், நல்லா வந்து ஆயில் வந்து இதில் அப்படியே வந்து இருத்துரும். இப்போ வந்து நம்ம தாம்பால் தட்டில் கொஞ்சம் போட்டு ஆற வச்சுக்கலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து அரைக்க தான் போகிறோம். இப்போ வந்து நம்ம உளுத்தம் பருப்பு வந்து போட்டுக்கலாம். அப்படியே கூடவே வந்து கடலப்பருப்பும் போட்டுடலாம். ரெண்டுத்தையும் வந்து மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வந்து ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ எல்லாமே சிம்மில் தான் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சுக்கூடாது. ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணக்கூடாது. சிம்மில் தான் வச்சு நம்ம அதெல்லாத்தையும் ரோஸ்ட் பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சோம்னா கருகிடும். அதுக்கப்புறம் அதோடைய ஃப்ளவர் வந்து நம்மளுக்கு மாறிடும். ஸோ அந்த ஸ்மெல் இருக்காது சாப்பிடும்போது. கருவேப்பிலை இது வந்து நம்ம நல்லா வந்து பெரிய ஸ்டார் ஹோட்டல்லாம் வந்துட்டு இந்த மாதிரி தான் வந்து மெத்தடில் வந்து செய்வாங்க. அதில் வந்து மெயின் இன்க்ரீடியன்ட் வந்து பூண்டும் பீனட்டும் தான் மெயினாக வந்து சேர்ப்பாங்க. அது வந்து டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக இருக்கும். டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும் சாப்பிடும்போது. நம்ம தோசைக்கு, இட்லிக்கு, அந்த மாதிரி பொடி தோசை கூட சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து பொட்டேட்டோ மசாலா செய்யும்போது கூட ஒரு 2 டீஸ்பூன் வந்து போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக அமேசிங்காக இருக்கும் டேஸ்ட் வந்துட்டு. இந்த கருவேப்பிலை பொட்டேட்டோ வந்து நான் உங்களுக்கு வந்து ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன், எப்படி செய்யணுன்ட்டு அதை பார்த்துட்டு செய்யுங்க. நம்ம வந்து செஞ்சே வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நான் வந்துட்டு வீட்டுக்கு செய்கிறது தான் இப்போ உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இதே மெத்தட் தான் நாங்கள் செஞ்சு வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். நல்லா வந்து ப்ரௌனிஷ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து எடுத்து நம்ம பிளேட்டுக்கு வந்து ஆற வச்சுக்கலாம். இந்த சவுண்டு கேட்குதுங்களா? அந்த போல் நம்ம எடுத்து எல்லாத்தையுமே ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம தனியா வந்து போட்டுக்கலாம். கொரியண்டர் அந்த விதை போட்டாச்சு. நம்ம சோம்பு, சீரகம், வெந்தயம், மிளகு. இப்போ நம்ம காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம சேர்த்தது எல்லாத்தையுமே ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து ஆயில் ரொம்ப தேவையில்லை. அதனால தான் நம்ம வந்து இப்போ நம்ம இது போல் வந்து எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணிட்டோம். ஏன்னா அது வந்து ஆயிலில் பொரிச்சு எடுக்கணும் இல்லையா? பூண்டு, வேர்க்கடலையும், அதுக்கப்புறம் போனால் கடலப்பருப்பு, உளுத்தம் பருப்பும் நம்ம பொரிச்சு எடுக்கிறதுனால அதுக்கு ஆயில் வந்து கொஞ்சம் கூட இருந்தால் தான் அதை நம்ம பொரிச்சு எடுக்க முடியும். இது வந்து ட்ரை ரோஸ்ட் தான் நம்ம பண்ணுறது. சிம்லேயே வச்சு பண்ணுங்க, அதிலே வந்து நல்லா வந்து ரோஸ்ட் ஆகிடும். இப்போ நம்மளுக்கு வந்து இது நல்லா சலசலன்னு வெடிக்க ஆரம்பிச்சிச்சு, ட்ரை ரோஸ்ட் ஆரம்பிச்சிச்சு. இது கூட வந்து நம்ம கடுகும் சேர்த்துக்கலாம். நான் வந்து இப்போ சேர்க்கலை, ஏன்னா இதே போதும். கடுகு வேணுன்றவங்க சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வந்து ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம பிளேட்டுக்கு வந்து மாற்றி ஆற வச்சுக்குவோம்.
இதெல்லாம் நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆற வைக்கிறதுக்கு. ஆற வச்சுட்டோம்னா நம்மளுக்கு அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் ஆறிட்டு இருக்கட்டும். நம்ம வந்து இப்போ 3 ஸ்பூன் வந்துட்டு ஆயில் ஊற்றிருக்கேன். கருவேப்பிலையை போட்டுட்டு, ஏன்னா கருவேப்பிலை வந்து ட்ரையாக வந்து பண்ணக்கூடாது, அந்த ஷைனிங் வந்து கிடைக்காது. க்ரீன் ஷைனிங் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எப்பவுமே வந்துட்டு ஷைனிங் வேணும்னா நம்ம வந்து ஆயில் வந்து போட்டு தான் ஆகணும். இப்போது நம்ம எல்லா கருவேப்பிலையுமே நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து எனக்கு வீட்டுக்கு நான் வச்சுட்டு மிச்சம் ஆர்டர் வந்து வந்திருக்கு. நான் ஆர்டர் வந்து எடுத்திருக்கேன். அதனால அவங்களுக்கும் வந்து அனுப்பணும், அதுக்காக தான் வந்து செஞ்சுட்டு இருக்கேன். இப்போ நம்ம கருவேப்பிலையை நல்லா வந்துட்டு ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஆயில் போட்டோம்னா தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த கருவேப்பிலை வந்து ஷைனிங் கிடைக்கும். வந்து நம்மளுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிட்டு இருக்குது. நம்மளுக்கு வந்து நல்லா வந்துட்டு மொட மொடன்னு அந்த சவுண்டு வரணும், கிறிஸ்பியாக இருக்கணும். கிறிஸ்பியாக இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இந்த சலசலப்பெல்லாம் வந்து அடங்கணும். அப்போ சலசலப்பு இருக்குதுன்னா அதில் வந்து தண்ணியோடைய ஈரத்தன்மை இருக்குதுன்னு அர்த்தம். சலசலப்பு அடங்குனதுக்கு அப்புறம் நம்மளுக்கு கையில் வந்து கிறிஸ்பியாக இருக்கணும். நம்ம எடுத்து பார்த்தோம்னா
இப்போ நம்ம வந்துட்டு இந்த கருவேப்பிலை பொடி வந்து நம்ம செஞ்சதை வந்து இந்த ஏர் கண்டெய்னர் வந்து பவுலில் வந்து நான் வந்து அதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எதனாலன்னா நம்மளுக்கு வந்து ஏர் கண்டெய்னர் நம்ம வந்து கொஞ்சம் டைட்டாக இருக்கும், காற்று போகாது. அதனால தான். ஏன்னா நம்மளுக்கு வந்து காற்று போனாலும் அது கட்டி கட்டிக்காது. எதுக்காகன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ஏர் கண்டெய்னர் அந்த ஸ்மெல்லு வந்து வெளியே இதுவாகாது. நல்லா ஸ்மெல்லு ஃப்ளவர் இருக்குது இல்லையா கருவேப்பிலையுடையது. அதனால தான் இப்போ நம்ம இது வந்து டிஷ்யூ வச்சு நம்ம வந்து நல்லா தொடச்சி எடுத்துட்டு இப்போ நம்ம அதை க்ளீன் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து எப்போவுமே வந்து டிஷ்யூ வச்சு நம்ம தொடச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லை. இப்போ நம்ம வந்துட்டு அந்த கருவேப்பிலை பொடி பாருங்கள், செம்ம வாசனை, கம்ம கம்ம கம்மன்னு அந்த வாசனை அவ்வளோ ஒரு அட்டகாசமாக இருக்குது. ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து இது ஃபேவரட் தான், ரொம்ப பிடிக்கும். ஆனால் நம்ம தோசைக்கு சாப்பிடும்போது இன்னும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ வந்து பாருங்கள், நம்ம வந்துட்டு இன்றைக்கி எங்கள் வீட்டில் லஞ்சு வந்து கருவேப்பிலை தான், ரைஸ் தான். இப்போ வந்து இதை நம்ம வந்து பவுலில் வந்து மாற்றிக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம பவுலில் வந்து இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா உதிரியாக நல்லா வந்து ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல் ரொம்ப வந்து நைஸாக இல்லாமல் அது கொஞ்சம் இடையில அந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரன்னு லைட்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி நான் அரைச்சிருக்கேன். அரைச்சிட்டு நம்ம இப்போ வந்து பவுலில் வந்து அதை மாற்றிக்கலாம். பவுலுக்கு வந்து நம்ம மாற்றி வச்சிட்டோம்னா நம்மளுக்கு வந்து அது 1 மந்த்து, 2 மந்த்து, 3 மந்த்து அப்படின்ற ஒரு 6 மந்த் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஒன்றும் இது கெட்டு போகாது. ஏன்னா நம்ம பெருங்காயம் எல்லாம் சேர்த்துருக்குறோம், அதனால் நம்மளுக்கு வந்து நல்லா இருக்கும். எதுக்காகனா இந்த டேஸ்ட்டுக்காக தான் நம்ம வந்துட்டு நல்லா ஏர் கண்டெய்னரில் போட்டு நம்ம இப்போ மூடி வைக்க போகிறோம். அதுக்காக தான் நான் வந்து இந்த பவுலில் வந்து சேர்த்துக்கிறேன். நான் வந்து பவுலில் சேர்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து எப்படி ரைஸ்க்கு வந்து செய்யுதுன்றதும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம வந்து செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பவுலில் வந்து பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கலர் வந்து அந்த எதுக்காகன்னா நம்ம ஆயில் ஊற்றி கருவேப்பிலை ரோஸ்ட் பண்ணுறோம்னா அந்த சைனிங் இருக்கும், அந்த க்ரீன் தன்மை இருக்கும். பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் க்ரீனாக இருக்கும். நம்ம வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணோம்னா அந்த க்ரீன் வந்து சுத்தமாக போயிடும். அதனால தான் அந்த கலர் வந்து சேஞ்ச் ஆகிடும். ஃபுல்லாக வந்து பிளாக்காக வந்து ஒரு மாதிரி கொஞ்சம் ஒரு மாதிரி இதுவாகிடும், ப்ரௌன் கலரில் மாதிரி வரும். அதனால தான் நம்ம ஆயில் போடுறதுனால அந்த கருவேப்பிலை பொடி வந்து ஷைனிங் ஒரு லுக் கொடுக்கும். அதனால தான் நம்ம வந்து ஆயில் போட்டு லைட்டாக தான் ஆயில் போட்டு ரோஸ்ட் பண்ணுறது. நான் வந்து இது எனக்கு வந்து கேட்டாங்க ஆர்டரு, அவங்களுக்கு வந்து இளம் கருவேப்பிலையில் செஞ்சு கொடுங்க, இந்த முத்தனை கருவேப்பிலாம் இருக்கும்ல, அது இல்லாமல் இந்த இலசு கொழுந்து இருக்குது பார்த்தீங்களா, அதில் செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவங்களுக்கும் எனக்கும் தான் இது செஞ்சது. என்னுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு அவங்களுக்கு தான் வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால தான் நான் வீட்டில் செஞ்சேன். நம்ம வந்து பேக்கெட்டும் வந்து சேல்ஸ் பண்ணுறோம். அது அடுத்து வந்து உங்களுக்கு நான் எப்படின்றது காமிக்கிறேன். நம்ம பேக்கெட்லாம் வந்து போட்டதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன். அந்த நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் வேணும்னா வீட்டிலேயே கூட இது போல் செஞ்சுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக சொல்ல முடியாது, ஆனால் வந்து நல்லா வந்து நம்ம பதமாக வந்து பார்த்து செய்யணும். ஏன்னா எல்லாமே வறுப்படுறதெல்லாம் ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து கருகிடக்கூடாது. உளுத்தம் பருப்புலாம் சூப்பராக செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ நம்ம பாருங்கள், ஒயிட் ரைஸ் தான் வந்துட்டு எப்போ நம்ம குக்கரில் வடிக்கிறது தான். குக்கரில் தான் நாங்கள் ரைஸ் வந்து வைப்போம். ஒயிட் ரைஸ் வச்சாச்சு. இப்போ நம்ம நல்லா அது மேலே வந்து ஒரு 3 டீஸ்பூனுக்கு வந்து நல்லா ஒரு மலை சாரல் மாதிரி, வடிவேல் காமெடி மாதிரி மலை சாரல் மாதிரி நல்லா தூவிக்கலாம். செம்மையாக இருக்கும். டேஸ்ட் அல்டிமேட்டாக இருந்தது. இது வேர்க்கடலையும் அந்த பூண்டு கொடுத்துருக்குறோம் ஃப்ளேவருக்கு செம்ம. இது கருவேப்பிலை பசங்க சாப்பிடாத கூட ரொம்ப சாப்பிடுவாங்க. இது வீட்டில் வந்து பாருங்கள், வீட்டில் நம்ம பசும்பால் நெய் காசணும் இல்லையா, இப்போ ரீசெண்டாக அந்த நெய் தான் வந்துட்டு நான் கொஞ்சம் மெல்ட் பண்ணேன். ஏன்னா நம்ம ஹீட் பண்ணாதான் அது கொஞ்சம் மெல்ட் ஆகும். மேலே எப்பவுமே நெய் நம்ம சாப்பிடும்போது ரைஸ்க்கு மெல்ட் பண்ணி தான் சாப்பிடணும். அந்த மாதிரி நம்ம வந்து க்ரீமியாக இருந்த மாதிரி சாப்பிடக்கூடாது, இது மாதிரி மெல்ட் பண்ணி தான் சாப்பிடணும். பாருங்கள், இப்போ நல்லா வந்து மெல்ட் பண்ணிட்டு ஒரு 4-5 ஸ்பூனுக்கு வந்து தாராளமாக நான் நெய் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கீ வந்துட்டு நல்லா மேலே ஊற்றி நல்லா சூப்பராக வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். இதிலே நம்ம கூட சால்ட்டு போட்டு அரைச்சதுனால கரெக்டாக இருந்தது. டேஸ்ட்டு வேறு லெவல் இருந்தது, சூப்பராக இருந்தது. உங்களுக்கு இதே மாதிரி பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். வேணும்னா ஆர்டர் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள்.